Hello everyone, welcome to Usthadian Academy. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, TNPSC group 4 சிலபஸில் இருக்கக்கூடிய தமிழில் பகுதி இ. ஸோ பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ இதில் ஒவ்வொரு தமிழ் அறிஞர்களாக பார்த்துட்டு வரோம். ஸோ இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, வீரமாமுனிவர் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அவரை பற்றி இதுவரைக்கும் கேட்கப்பட்ட Previous year questions என்னெல்லாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு வீரமாமுனிவர். ஸோ வீரமாமுனிவர் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அவர் வந்து இத்தாலியை சேர்ந்த ஒரு நபர். ஸோ அவர் வந்து 1710 முதல் முறையாக தமிழகத்துக்கு வந்து வந்திருப்பார் தன்னுடைய 30 வயதில். ஸோ அவருடைய பிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா 1680 நவம்பர் 6, அதிலிருந்து அவருடைய காலகட்டம் 1747, அதாவது நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு 200 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு. ஸோ பிப்ரவரி 4. ஸோ இதுதான் அவருடைய காலகட்டம். ஸோ அவர் வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்த ஒரு நபர். ஸோ அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அவருடைய இயற்பெயர். ஸோ அப்புறமா அவருடைய பெயரை வந்து தமிழ் மீது கொண்ட பற்றின் காரணமாக வீரமாமுனிவர் அப்படின்ற பெயராக வந்து மாற்றியிருப்பார். ஸோ வீரமாமுனிவர் இயற்றிய நூல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வீரமாமுனிவர் இயற்றிய நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா தேம்பாவணி. ஸோ அவர் நிறைய உரைநடை நூல்கள், சிற்றிலக்கியங்கள், இலக்கண நூல், ஸோ இதெல்லாமே வந்து இயற்றியிருக்காரு. ஸோ அதில் ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு காவியம் எது அப்படின்னு பார்த்தோம்னா தேம்பாவணி. ஸோ தேம்பாவணி யாரை குறித்து கூறுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா இயேசு பற்றியும் இயேசுவுடைய வளர்ப்பு தந்தை ஸோ சூசைமா முனிவர், வளன் அப்படின்னு சொல்லுவோம், யோவான், கருணையன், அருளப்பன், ஸோ அப்படின்லாம் சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் யார் அப்படின்னு பார்த்தோன்னா இயேசுவின் வளர்ப்பு தந்தையான யோவான் அவர்கள். ஸோ அவரை பற்றி, அவருடைய வரலாற்றை பற்றி கூறக்கூடிய ஒரு நூல் தான் எது அப்படின்னு பார்த்தோன்னா தேம்பாவணி. ஸோ இது வந்து 3 காண்டங்களை உடையது. 36 படலம், 3615 பாடல்களை கொண்ட ஒரு காவியம் தான் எது அப்படின்னு பார்த்தோன்னா தேம்பாவணி. ஸோ இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். 3 காண்டம், ஸோ 3க்கு அடுத்து 36, 3 அப்படி ஸ்டார்ட் ஆகி 6 அப்படின்றது வந்திருக்கு படலங்கள். அடுத்து பாருங்கள், இந்த 36 இங்கே வந்திருக்கா, 36 15 பாடல்கள். ஸோ இத்தகைய நூல் தான் எது அப்படின்னு பார்த்தோன்னா தேம்பாவணி. ஸோ அந்த நூலின் ஆசிரியர் யார்? வீரமாமுனிவர். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தேம்பாவணி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஞான கண்ணாடி அப்படின்றது ஒரு சமய நூல். ஸோ வீரமாமுனிவர் நிறைய இலக்கண நூல்கள், சிற்றிலக்கியங்கள், உரைநடை நூல்கள் எழுதியிருக்கார் இல்லையா? ஸோ அதில் ஒரு முக்கியமான சமய நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஞான கண்ணாடி. ஸோ இவர் நிறைய நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா பரமார்த்த குருகதை, வேத விளக்கம், வேதியர் ஒழுக்கம், வாமன் கதை. ஸோ இந்த மாதிரி நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. சற்றேறக்குறைய 23 நூல்களை வந்து தமிழில் எழுதிய ஒரு நபர் தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வீரமாமுனிவர். ஸோ ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா option A Veeramamunivar. Next question, Veeramamunivar தொகுத்த அகராதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவர் முதல் முதல்ல தமிழில் எழுந்த அகராதி நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தோன்னா சதுர அகராதி. ஸோ இதனால் அவர் வந்து தமிழ் அகராதியின் தந்தை என அழைக்கப்படுபவர். ஸோ அது ரொம்ப முக்கியம், தமிழ் அகராதியின் தந்தை. தமிழ் அகராதியின் தந்தை என அழைக்கப்படும் நபர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா வீரமாமுனிவர். ஸோ அவர் தொகுத்த அகராதி எது அப்படின்னு பார்த்தோன்னா சதுர அகராதி. அண்ட் then Tamil Latin அகராதியை வந்து எழுதியிருப்பார். ஸோ அதுவும் முதன் முதலில் எழுதின ஒரு நபர் தான் யார் அப்படின்னு பார்த்தோன்னா வீரமாமுனிவர் அவர்கள். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சதுர அகராதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார்? ஸோ வீரமாமுனிவர் அவர் வந்து வெளிநாட்டை சேர்ந்தாலும் அவர் வந்து மறை வந்து பரப்பதற்காக தமிழ்நாட்டுக்கு வந்து வந்திருப்பார். ஸோ அதாவது கிறிஸ்தவ மதத்தை வந்து பரப்பணும் அப்படின்றதற்காக அவர் வந்து இங்கே வந்திருப்பார். ஸோ வந்து அந்த மறை நூல்களை வந்து பரப்பணும் அப்படின்றதற்காக தமிழ் படிக்க ஆரம்பிச்சிருப்பார். பட் அதில் வந்து புலமை ஏற்பட்டு என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய நூல்கள் வந்து இயற்ற ஆரம்பிச்சிருப்பார். ஸோ அது மட்டும் அல்லாமல் தமிழுக்கு, தமிழ் மொழிக்கு நிறைய தொண்டாற்றிய ஒரு நபர் முக்கியமாக அப்படின்னு பார்த்தோன்னா எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எழுத்து சீர்திருத்தத்தில் எதில் வந்து மாற்றம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா வரி வடிவம். ஸோ அந்த காலத்தில் நம்ம வந்து ஏ, இப்போ வந்து ஏ வந்து நம்ம நார்மலாக ஏ அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் then ஏ வந்து இப்படி எழுதுகிறோம் அப்படி தானே. இந்த நம்ம தற்போதைய காலகட்டத்தில் ஏ அப்படின்றத இப்படி எழுதுகிறோம். ஸோ அந்த காலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஏ போட்டு அதில் மேலே ஒரு புள்ளி வச்சுருந்தாங்கன்னா ஸோ இது எதை டினோட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா ஏ அப்படின்ற எழுத்தை வந்து குறிக்குது. ஸோ நார்மலாக புள்ளி வைக்காமல் ஏ அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா ஏ அப்படின்ற அந்த நெடில் எழுத்தை வந்து சொல்லுது. ஸோ இந்த மாதிரி இருந்திருக்கும். அதே மாதிரி கே அப்படின்னு வச்சு மேலே புள்ளி வச்சுருந்தாங்கன்னா கேன்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். நார்மலாக கே போட்டிருந்தாங்கன்னா கே அப்படின்னு சொல்லணும். ஸோ அதே மாதிரி தான் கோக்கும் கோ போட்டு மேலே புள்ளி வச்சுருந்தாங்கன்னா கோ அப்படின்னு ரீட் பண்ணணும். அண்ட் then நார்மலாக கோ அப்படின்னு எழுதியிருந்தாங்கன்னா கோ அப்படின்ற மாதிரி மாற்றிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்த ஒரு நபர் தான் யார் அப்படின்னு பார்த்தோன்னா வீரமாமுனிவர். ஸோ ஓகாரத்துலையும் அவர் வந்து கொண்டு வந்திருப்பார். ஸோ ஓ போட்டு புள்ளி வச்சுருந்தாங்கன்னா அதை ஓ அப்படின்னு மாற்றிருப்பாங்க. அதாவது ஓ போட்டு புள்ளி வச்சுருந்தாங்கன்னா அதை ஓ அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலாக ஓ புள்ளி வைக்காமல் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஓ அப்படின்னு ரீட் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அவர் வந்து சுழியிட்டிருப்பார். இந்த எழுத்து வந்து எழுத்தில் ஏற்படக்கூடிய அந்த குழப்பத்தை வந்து களையணும் அப்படின்றதற்காக ஏல கீழே ஒரு அடிக்கோடிட்டும் அண்ட் then இங்கே வந்து ஓல இந்த சுழியிட்டும் அண்ட் then இங்கே வந்து கொம்புக்கால் இந்த இரட்டை கொம்பு ஸோ அதெல்லாம் அறிமுகப்படுத்தின ஒரு நபர். ஸோ இதன் மூலமாக அச்சடிப்பதில் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருந்தது. ஸோ அத்தகைய ஒரு சிறப்பிற்குரிய மனிதர் தான் யார் அப்படின்னு பார்த்தோன்னா வீரமாமுனிவர். ஸோ அவர் வந்து எழுத்து சீர்திருத்தம் எதில் மேற்கொண்டார் அப்படின்னு பார்த்தோன்னா வரி வடிவத்தில் மேற்கொண்டார். ஸோ இது மட்டும் அல்லாமல் ராசமாணிக்கம் அப்படின்னு ஒரு நபர் வந்து இருக்கார். ஸோ அவர் வந்து ஒரு தமிழ் அறிஞர். ஸோ அவர் வந்து வீரமாமுனிவரை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்கிறாரு. ஸோ என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது தொல்காப்பிய காலத்திலிருந்தே தமிழ் வரி வடிவத்தில் யாராலையும் ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வர முடியல. ஸோ இவர் வந்து வெளிநாட்டில் பிறந்து இங்கே உள்ள பாமர மக்களிடையே பணிபுரிந்து எழுத்துல ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வந்த ஒரு நபர். ஸோ அந்த செயல் அப்படின்றது செயற்கரிதது அப்படின்ற மாதிரி ராசமாணிக்கம் அவர்கள் வீரமாமுனிவரை வந்து பாராட்டியிருப்பார். ஸோ அதுவும் முக்கியமானது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வரி வடிவம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களில் ஒருவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களில் ஒருவர் ஜேம்ஸ் பிராங்கா, அதாவது ஆறுமுக நாவலர் வந்திருப்பார். அப்புறம் ஜியு போப், அப்புறம் வந்து வீரமாமுனிவர். ஸோ அதை தொடர்ந்து யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஜேம்ஸ் பிராங்கா. ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option C James Franca. Next question, Paramartha Gurukadai எனும் நகைச்சுவை நூலை எழுதியவர். ஸோ பரமார்த்த குருகதை அப்படின்றது என்ன வகையான நூல்? நகைச்சுவை நூல். ஸோ அதை எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வீரமாமுனிவர் எழுதிய நூல்கள் எதெல்லாம் சமய நூல், எதெல்லாம் வந்து இலக்கண நூல். ஸோ தொன்னூல் விளக்கம் அப்படின்றது இலக்கண நூல் அப்படிதானே? என்னன்னு சொல்லுவாங்க? குட்டி தொல்காப்பியம் அப்படின்னு அழைக்கக்கூடியது தொன்னூல் விளக்கம். ஸோ இது வந்து 5 வகையான இலக்கணத்தை பற்றி சொல்லுது. அப்புறம் வந்து பார்த்தோம் ஞான கண்ணாடி அப்படின்றது சமய நூல். அண்ட் then பரமார்த்த குருகதை வந்து நகைச்சுவை நூல். ஸோ அவர் எழுதினது என்னது? திருக்காவலூர் கலம்பகம் இருக்கு இல்லையா?
கித்தேரி அம்மாள் அம்மானே. ஸோ இது ரெண்டும் சிற்றிலக்கிய நூல். ஸோ அவர் மருத்துவ நூலும் எழுதியிருக்காரு. ஸோ நான் அதை அப்புறம் சொல்கிறேன். ஸோ பரமார்த்த குருகதை என்னும் நகைச்சுவை நூலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா option C Veeramamunivar. Next question, தமிழில் எகர உகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, ஏன்னு வாசிச்சிருப்பாங்க, ஓல கீழே வந்து சொல்லிட்டு ஓ அப்படின்னு ரீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த குழப்பங்களை வந்து களைந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் அகராதியின் தந்தை என அழைக்கப்படக்கூடிய வீரமாமுனிவர் அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. வசன நடை கை வந்த வள்ளலார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யாரை சொல்லுவோம்? வசன நடை கை வந்த வள்ளலார் ஆறுமுக நாவலர். அண்ட் then புதுநெறி கண்ட புலவர். புதுநெறி கண்ட புலவர் யாரு? ராமலிங்க அடிகளார். தைரியநாதர் வீரமாமுனிவரோட பெயர். அவர் வந்து தைரியநாதர் அப்படின்னு வந்து மாற்றி வச்சிருப்பார். தமிழ் மீது கொண்ட பற்றின் காரணமாக தைரியநாத சுவாமி அப்படின்னு மாற்றிருப்பார். ஸோ இது வந்து வடமொழியில் இருக்கிறதுனால அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணியிருப்பார், வீரமாமுனிவர் அப்படின்ற மாதிரி மாற்றி வச்சிருப்பாரு. காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யாரு? நாமக்கல் கவிஞர். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option A 3142. Next question, Ismat Sanyasi எனும் பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இஸ்மத் சன்னியாசி அப்படின்ற பட்டம் வீரமாமுனிவருக்கு சந்தா சாஹிப் வந்து கொடுத்திருப்பாரு. ஸோ சந்தா சாஹிப் யார் அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சியை ஆண்ட ஒரு மன்னர். ஸோ அவர் வந்து வீரமாமுனிவர் இவர்கிட்ட வந்து சந்தித்து பேசணும் அப்படின்றதுக்காக 2 மாதங்களில் உருது மொழியை வந்து பயின்றிருப்பார். ஸோ அது ரொம்ப முக்கியமானது. ஸோ அவர் தான் என்ன பண்ணியிருப்பார், வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சன்னியாசி அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து வழங்கியிருப்பார். ஸோ இது ஒரு பாரசீக சொல். ஸோ இதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தூய துறவி, தூய முனிவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது? சந்தா சாஹிப் அவர்களால் வீரமாமுனிவருக்கு வழங்கப்பட்ட பட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர். ஸோ திருக்குறளில் இருக்கக்கூடிய அறத்துப்பால் பொருட்பால் திருக்குறளை முழுமையும் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஜி போப் அவர்கள். திருக்குறளில் இருக்கக்கூடிய அறத்துப்பால் பொருட்பால் ஸோ இந்த இரண்டை மட்டுமே லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்த ஒரு நபர் தான் யார் அப்படின்னு பார்த்தோன்னா option B Veeramamunivar. Next question, தமிழின் முதல் அகராதியான சதுரகராதியை இயற்றியவர். ஸோ இது ஒரு repeated question. Option D Veeramamunivar. சதுரகராதியை இயற்றியவர் யாரு? வீரமாமுனிவர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஸோ இப்போ தான் பார்த்தோம் எந்த மொழியில், லத்தீன் மொழியில் வந்து மொழிபெயர்த்திருப்பார். திருக்குறளில் இருக்கக்கூடிய அறத்துப்பால் மற்றும் பொருள்பால் இந்த இரண்டை மட்டுமே வெளியிட்டிருப்பார். ஸோ லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. தொன்னூல் விளக்கம். ஸோ தொன்னூல் விளக்கம், குட்டி தொல்காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வீரமாமுனிவர் அவர்கள் எழுதிய இலக்கண நூல் 5 வகையான இலக்கணத்தை வந்து சொல்லுது. ஸோ இதுக்கு எது மேட்ச் ஆகும்? வீரமாமுனிவர். நாலடியார். ஸோ நாலடியாரோட ஆசிரியர் யார்? 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று சமண முனிவர்கள், குட்டி திருக்குறள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சமண முனிவர்கள் தான் அதோடைய ஆசிரியர். திருவேங்கட தந்தாதி இதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். மதுரை கலம்பகம் குமரகுருபரர். மதுரை கலம்பகம், காசி கலம்பகம், ஸோ இதெல்லாமே எழுதினவர் யார்? குமரகுருபரர். ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option B 3 4 2 1. Next question. So நான் ஆல்ரெடி இதை வந்து முன்னாடியே சொல்லிட்டேன். வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் அப்படின்னு யார் சொல்லியிருப்பா? சொல்லின் செல்வர், இலக்கிய பேரறிஞர் என அழைக்கக்கூடிய ராபி சேதுப்பிள்ளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் வீரமாமுனிவர் எழுதாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தேம்பாவணி அவர் எழுதின ஒரு காப்பியம். கித்தேரி அம்மாள் அம்மானை, ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், அது ஒரு சிற்றிலக்கிய நூல். செந்தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம், ஸோ இதெல்லாமே எழுதின நபர் தான் யார்? வீரமாமுனிவர். ஸோ ஆசார கோவை. ஸோ ஆசார கோவை அப்படின்றது அவர் எழுதினது இல்லை, பெருவாயின் முள்ளியார் அப்படின்றவர் எழுதியிருப்பார். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option D Acharakkovai. Next question, பொறுத்துக. வீரமாமுனிவர், ஸோ அதாவது அறிஞர்கள் பேரை கொடுத்துட்டு அவருடைய ஊர்களை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேட்ச் பண்ணலாம். வீரமாமுனிவர், வீரமாமுனிவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? இத்தாலியை சேர்ந்தவர். So Veeramamunivar Italy, G U Pope England, Caldwell Ireland, Ziegenbalg German. So இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option C 4312. Next question, கார்முக தசனி கூச கடுத்த வவ் அரக்கன் வென்ற சீர்முக திலவல் பின்னர் திறத்ததன் நாமவேலார் என்ற வரிகளை எழுதியவர். ஸோ ஃபர்ஸ்ட்டு இது வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா தேம்பாவணியில் இடம்பெற்ற ஒரு பாடல். ஸோ தேம்பாவணியில் முதற் காண்டம் இருக்கும் இல்லையா? ஸோ முதற் காண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா வீரமாமுனிவர். ஸோ தேம்பாவணியை பிரித்தெழுதல பொருள் வந்து கேட்பாங்க. தேம்பா கூட்டல் அணி அப்படின்னு பிரிச்சோன்னா வாடாத மாலை அப்படின்னு பொருள். தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னு பிரிச்சோன்னா தேன் போன்ற பாக்களால் ஆன மாலை.
ஸோ இது ரொம்ப முக்கியம், இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கார்முக தசனி கூச கடுத்த வரக்கன் வென்ற சீர்முக திலவல் பின்னர் திறத்ததன் நாம வேளார். ஸோ என்ற பாடல் வரிகளை எழுதியவர் யாரு அப்படின்னு பார்த்தோன்னா option C Veeramamunivar. Next question, Thonnul Vilakkam எனும் நூலை இயற்றியவர். ஸோ இது repeated question, option A Veeramamunivar. Next question, நூல்கள் நூல் ஆசிரியர்கள் பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தொன்னூல் விளக்கத்தின் ஆசிரியர் யாரு அப்படின்னு பார்த்தோன்னா வீரமாமுனிவர். மனுமுறை கண்ட வாசகம் வள்ளலார் என அழைக்கப்படக்கூடிய ராமலிங்க அடிகளார். நளவெண்பா, ஸோ புகழேந்தி புலவரால் இயற்றப்பட்டது நளவெண்பா. திருக்கோவையார், திருவாசகம் திருக்கோவையார் எழுதியவர் யாரு? மாணிக்க வாசகர். அழுது அடியடைந்த அன்பர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option B 4312. Next question, விடை தேர்க. வீரமாமுனிவர் இயற்றிய 5 இலக்கணங்களை கூறும் இலக்கண நூல். ஸோ வீரமாமுனிவர் இயற்றிய இலக்கண நூல் எது? தொன்னூல் விளக்கம், குட்டி தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான் என்னது? அவர் இயற்றிய 5 இலக்கணங்களை கூறக்கூடிய இலக்கண நூல். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தொன்னூல் விளக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளில் ஏற்படும் குழப்பத்தை களைந்தவர். ஸோ இதுவும் ஆல்ரெடி பார்த்த கொஸ்டின் தான். ஸோ ரிப்பீட்டட் ஆகிருக்கு வீரமாமுனிவர். ஸோ எத்தனை டைம் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்து வச்சுக்கோங்க. முக்கியமான ஒரு நபர், அதாவது வெளிநாட்டில் பிறந்து தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய ஒரு நபர் தான் யார் அப்படின்னு பார்த்தோன்னா கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி என இயற்பெயர் கொண்ட வீரமாமுனிவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்காவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திருக்காவலூர் கலம்பகம் எழுதப்படவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கொஸ்டின் கரெக்டாக ரீட் பண்ணிக்கோங்க. வீரமாமுனிவர், தைரியநாத சாமி, கான்ஸ்டான் ஜோசப் பெஸ்கி, ஸோ இது எல்லாமே ஒன்று தான். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option D G U Pope. So Veeramamunivar இருக்கார் இல்லையா? ஸோ அவருக்கு நிறைய வேறு பெயர்கள் வந்து இருக்குது, அதாவது சிறப்பு பெயர்கள் வந்து இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு வீரவளன். ஸோ அவருடைய இயற்பெயரான கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து ப்ராப்பராக மொழிபெயர்த்தோன்னா வீரவளன் அப்படின்னு வந்திருக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? வீரவா முனிவர் அப்படின்ற மாதிரி மாற்றி வச்சுருப்பாங்க. அண்ட் then உரைநடை இலக்கியத்தின் முன்னோடி என அழைக்கப்படுபவர், தமிழ் மொழியின் தாந்தோ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ தாந்தோ இல்லை தாந்தே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இது அவருடைய 100வது பிறந்த நாள் வந்து செலிப்ரேட் பண்ணுறப்ப மக்களால் கொடுக்கப்பட்ட ஒரு பட்டம் தான் எது அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ் மொழியின் தாந்தே. அதாவது இத்தாலியில் வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ கொடுக்கப்பட்டது தமிழ் மொழியின் தாந்தே அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் then so வீர ஆரிய வேதியன் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வந்து இருந்திருக்கும். ஸோ இது வந்து அவர் இயற்றிய நூலான சதுரகராதி இருக்கு இல்லையா? ஸோ அதில் இறுதி வரிகளில் வந்து இந்த மாதிரி அவரே அவரை வந்து சொல்லியிருப்பார். அதாவது வீர ஆரிய எனும் வேதியன் தாராய் சதுரகராதி ஸோ இது வந்து இந்த வரிகள் வீரமாமுனிவர் இயற்றிய சதுரகராதியில் இறுதியில் இருக்கக்கூடிய வரிகள். ஸோ அதில் இருந்து தான் என்னன்னு சொல்கிறாங்க, வீராரிய வேதியன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் then தெருட்குரு அப்படின்ற ஒரு பெயரும் கொண்டவர். ஸோ தெருட்குரு அப்படின்னு பார்த்தோன்னா தெருள் அப்படின்னா அறிவுடையவன் அப்படின்ற மாதிரி ஒரு பொருள்படும். ஸோ தெருட்குரு என அழைக்கப்படுபவர் வீரமாமுனிவர். இதில் ஆரியன் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ ஆரியன் அப்படின்னா அறிவுடையவன் அப்படின்ற பொருள். அண்ட் தெருள் அப்படின்னா புலவன், ஆசான் அந்த மாதிரி பொருள் வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ தெருட்குரு, வீராரிய வேதியன், தமிழ் மொழியின் தாந்தை, உரைநடை இலக்கியத்தின் முன்னோடி, வீரவலன் என அழைக்கப்படக்கூடிய ஒரு நபர் தான் யாரு? வீரமாமுனிவர். ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option D, G U Pope. Next question, பொறுத்துக. ஞான கண்ணாடி. ஸோ அவர் வீரமாமுனிவரோட நூல்கள், ஸோ எந்த வகையான நூல்கள் அப்படின்றத மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஞான கண்ணாடி அப்படின்றது சமய நூல், வேத விளக்கம் அப்படின்றது உரைநடை வடிவிலான சமய நூல். ஸோ இது ரெண்டு டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. ஞான கண்ணாடி அப்படின்றது சமய நூல், வேத விளக்கம் உரைநடை வடிவிலான சமய நூல், தொன்னூல் விளக்கம் குட்டி தொல்காப்பியம், பரமார்த்த குறுகதை, நகைச்சுவை நூல். ஸோ இவர் வந்து நிறைய மருத்துவ நூல்கள் எழுதியிருக்காருன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அதில் சிலவற்றை வந்து தெரிஞ்சுக்கோங்க. சுரமஞ்சரி, வீரமெழுகு, நவரத்தின சுருக்கம். ஸோ இதெல்லாம் அவர் இயற்றிய பிற மருத்துவ நூல்கள் ஆகும். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option B 3142. Next question, Veeramamunivar பிறந்த நாடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வீரமாமுனிவர் பிறந்த நாடு எது? இத்தாலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத இணையை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. வீரமாமுனிவர் பரமார்த்த குருகதை கரெக்டாக தான் இருக்குது. தேவநேய பாவாணர் தமிழர் திருமணம், திருவிக சைவத்திரவு, பெருஞ்சித்திரனார் தமிழ் சோலைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ் சோலையின் ஆசிரியர் திருவிக அவர்கள். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் எது வந்து கரெக்டாக மேட்ச் ஆகலை அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளை மொழிபெயர்த்துள்ள மேனாட்டு அறிஞர்கள் எந்த மொழியில் மொழிபெயர்த்துள்ளனர் என்பதை பொறுத்துக. ஸோ திருக்குறளை மொழிபெயர்த்திருக்கக்கூடிய அந்த அறிஞர்கள் அது வந்து எந்த மொழியில மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம், வீரமாமுனிவர் எந்த மொழியில மொழிபெயர்த்திருக்காரு? லத்தீன், அறத்துப்பால் பொருட்பால். ஸோ இதை வந்து மொழிபெயர்த்திருக்காரு. ஏஎஃப் காமஸ் அப்படின்றவர் எந்த மொழியில மொழிபெயர்த்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜெர்மன் மொழியிலையும், ஏரியல் அப்படின்றவர் ஆங்கில மொழியிலும், ஜியு போப் ஏரியல் அப்படின்றவர் வந்து பிரெஞ்சு மொழியில வந்து மொழிபெயர்த்திருப்பாரு. ஸோ வீரமாமுனிவர் லத்தீன், ஏஎஃப் காமஸ் அப்படின்றவர் வந்து ஜெர்மன், ஏரியல் வந்து பிரெஞ்சு, ஜியு போப் ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்திருப்பாரு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option D 3412. And then இன்னொரு பெயரும் வந்து வீரமாமுனிவருக்கு இருக்கு, இத்தாலிய தமிழ் வித்தகர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ நான் இன்னொன்று சொன்னேன் இல்லையா, தெருட்குரு அப்படின்னு ஒரு பேர். ஸோ தெருள்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா அறிவுடையவன் அப்படின்றது கிடையாது. தெருள் அப்படின்னா சீரிய அறிவு அப்படின்ற பொருள். ஸோ அதை மட்டும் மாற்றிக்கோங்க. ஸோ தெருள்னா என்ன அர்த்தம்? சீரிய அறிவு. ஆரியன்னா தான் அறிவுடையவன், புலவன் அப்படின்ற மாதிரி பொருள்படும். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஆகும். ஸோ இந்த வீடியோவில் வீரமாமுனிவர் பற்றி இதுவரைக்கும் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.